அனைவருக்கும் வணக்கம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கீழே வல்லநாடு, அதுக்கு அருகாமையில் ஆச்சிக்காடு அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்கான விவசாய நிலம் தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஒன் ஹெச்பிக்கான solar water pump installation தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல motor controller, solar panel, structure, lightning arrester, earthing system, போருக்கு உள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, motor controller A to Z ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துக்கான எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த கண்ட்ரோலர் மூலமாக அதுக்கான ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் எங்களோட ப்ராஜெக்டில் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டார் வந்து எம்டி மோட்டர் ஓடுறதில்ல, காயில் போகுது, அது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் அதுக்கான சேஃப்டி ப்ராசஸ் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஐம்பது சென்ட் லேண்டுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த இடத்துல ஒன் ஹெச்பி ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா குழி எடுத்து மரப்பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு, அதாவது மரப்பயிர் நடுவதற்காக தயார் நிலையில் இருந்துச்சு. நாங்கள் எங்களோட இன்ஸ்டாலேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா இங்கே மரப்பயிர் நட்டு இந்த விவசாய நிலத்தை ஒரு தோட்டமாக மாற்றுறதுக்கான முயற்சியாக இந்த இடத்துல மிஸ்டர் செந்தில்குமார் அப்படின்றவர் எங்களுக்கு கொடுத்ததான வாய்ப்பு தான் இந்த ஒன் ஹெச்பி ப்ராஜெக்ட்டு. இதுபோல் குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான விவசாய இடங்களுக்கு solar water pump system one ஹெச்பிலேருந்து நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். One H P solar water pump ப்ராஜெக்டை பொறுத்தளவுக்கு முந்நூறு அடி ஆழத்துலேருந்து கூட நம்ம தண்ணி எடுக்க முடியும். இந்த இன்ஸ்டாலேஷன் தருணம் பார்த்திங்கன்னா சூரிய ஒளி வெளிச்சமே இல்லை, ரொம்ப கூராப்பான கிளைமேட் தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதனோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இந்த ப்ராஜெக்ட்காக நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார், எங்களோட மோட்டாருக்கு மூன்று வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.